Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அஷ்டமி நாளை நாள். இந்த அஷ்டமியில் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி வாங்கிய கடனை திருப்ப கொடுக்க முடியவில்லை அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். சிலரால் கடனுக்கு வட்டி கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கும். வருமானத்தை கொண்டு வாழ்கின்றோமோ இல்லையோ, வருமானம் வந்தவுடன் அதை எடுத்து கடனுக்காக கொடுக்கக்கூடிய நிறைய பேர் இப்போ இருக்கிறவங்க இருக்கிறோம். இதையெல்லாம் நினைக்கும் போதே இரத்த கண்ணீர் வடியுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைய சூழ்நிலையில் கடன் என்ற கஷ்டம் நம்மளை பிடித்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கு. வாங்கிய காசை ஒரு பக்கம் கட்டுறதுக்குள்ள நாய்படாத பாடு நாம் எல்லாருமே பட்டுட்ருக்கோம். இதை படாதவங்க யாராவது இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் நம்ம யாருக்குமே இருக்கிறதில்ல. எதை தின்றாலுமே பித்த தெளியும் என்று தேடி தேடி நாம் வந்து இது பண்ணாலும் எதையுமே நம்மளால் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பித்தம் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா கடன் சுமையால் அவதிப்படக்கூடிய அத்தனை பேருக்குமே அதனுடைய கஷ்டம் என்னங்கிறது தெரியும். இதிலிருந்து விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழும். ஸோ அதுக்கான விடையை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளைய புதன்கிழமை இரவு ஏழு பதினோரு மணிக்கு அஷ்டம திதி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. அஷ்டம திதியில் பைரவர் வழிபாடு செய்தால் கடன் சும குறையும். நாளை நாளுக்கு ஏன் அந்த டைமில் தான் அஷ்டம திதி வந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா நாள் ஃபுல்லாக இருக்குது. இதில் ஏழு பதினோரு மணிக்கு அந்த அஷ்டமி நேரம் உச்சத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்து பைரவர் வழிபாடு செய்தால் கடன் சுமை வந்து குறையும். நாளை நாள் புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் பகவானுக்குரிய வழிபாடு செய்தாலும் கடன் சுமை குறையும். அது எப்படிங்கிறது ஆல்ரெடி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அது கிரகதோஷங்கள் விலக. அந்த பரிகாரத்தை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா வீடியோட லிங்க்கை கொடுக்குற வேணுங்கிறவங்க பாருங்கள். அதில் கிரகதோஷம் விலக பரிகாரம் சூப்பராக சொல்லியிருக்கேன். சரி, இப்போ புதன்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய அஷ்டமியில் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த இரண்டு கடவுள்களையும் சேர்த்து வழிபடக்கூடிய ஒரு நல்ல நேரம்தான் நான் சொன்ன அந்த நேரம். அந்த தாந்திரிக பரிகாரம் நமக்கு நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். இரவு ஏழு பதினோரு மணிக்கு அஷ்டம திதி உச்சத்தில் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யுங்க. அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யறது தான் கடன் அடைப்பதற்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, அப்படி என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் கற்பூரத்தை வந்து வைங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு சிறிய மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் கற்பூரம் வைங்க. சின்னதாக ஒரு பூஜையை பயன்படுத்துகிற மாதிரி கற்பூரம் வைத்தா கூட போதும். அப்புறம் உங்களுடைய கையில் வந்து எட்டே எட்டு என்ற எண்ணிக்கையில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகை எடுத்துக்கொள்ளுங்க. மிளகை உள்ளங்கையில் வைத்து கொண்டு பைரவா என்னுடைய கடன் சுமையை எல்லாம் குறைத்து விடு என்று சொல்லிவிட்டு பிரார்த்தனையை வைத்து ஓ மகா பைரவனே போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு என்னுடைய கடன் இந்த நெருப்போடு நெருப்பாக பொசுங்கி போக வேண்டும் என்று பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய கற்பூரத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனையை செய்து கையில் இருக்கக்கூடிய மிளகை அந்த நெருப்பில் போட்டு விட வேண்டும். நெருப்பில் இந்த மிளகு எப்படி வெடித்து சிதறுகிறதோ அதுபோல் உங்களுடைய கடன் சுமையும் வெடித்து சிதறும். கடன் இருக்கிற இடம் தெரியாமல் காணா போகும். இதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. நாளை நாள் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. தவற விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். அந்த நேரம்தான் உச்ச நேரம். அந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்து விட வேண்டும். இந்த எளிய பரிகாரத்தை அஷ்டம திதி நாளை நாள் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு அதிசக்தி வாய்ந்ததாக மாறி உங்களுக்கான கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்கள் கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்தை பெருக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க குலதெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு இந்த ஆன்மீக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. நம்பிக்கையை இல்லாமல் மட்டும் செய்யாதீங்க. அதுதான் இந்த பரிகாரத்துக்கான மெயின் பேஸே. இப்போ அடுத்ததாக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, துலாம் ராசியிலேருந்து மீனம் ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு நாளைய புதன்கிழமை என்ன மாதிரி நாள் இருக்கும் அப்படிங்கிற தின ராசி பலனை சொல்ல போகிறேன். ஆக்சுவலி சென்ற வீடியோவில் மேசத்துலேருந்து கன்னி வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இதே போல் பரிகாரத்தை ஷேர் பண்ணி பலனை ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் மீதம் இருக்கக்கூடிய துலாம் ராசியிலேருந்து மீனம் ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு நாளை புதன்கிழமை என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. துலாம் ராசி, உங்கள் ராசிக்கு நாளை நாள் தானம் தானியம் நிறைந்த நாளாக இருக்கும். வருமானம் பெருகும். அடமானத்தில் இருந்த பொன் பொருளை மீட்டு எடுப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சந்தோஷம் பெருகும். வேலையிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் இருக்கும். கடன் சும குறையும், நல்லது நடக்கும். ரெண்டாவது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் நலமான நாளாக இருக்கும்.
உங்களுடைய வேலையில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப முக்கியம். உற்சாகத்தோடு இருப்பீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட சரியாகும். மன நிம்மதி கிடைக்கும். இறைவனுடைய பரிபூர்ண அருளால் நிதி நிலைமையும் சீராகும். நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நாளை நாள் மனநிறைவோடு இருப்பீங்க. மனது ஆன்மீகத்தில் ஈடுபடும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். சொந்த பந்தங்களோடு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு பலப்படும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்லது நடக்கும். புதிய முதலீடுகள் மேற்கொள்வது ஈஸியாக இருக்கும். வாங்கிய கடன் முயற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் அடைக்க முயற்சி செய்யலாம். ஸோ நாளை நாள் உங்களுக்கான பலன் இதுதான். நெக்ஸ்ட்டு மகர ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமைகள் நிறைந்த நாளாக இருக்கும். நாளை நாள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களாக இருந்தால் கூட அவர்களிடம் சில விஷயங்களை பேசாமல் இருப்பது நல்லது. ஸோ மகர ராசிக்காரங்க அந்த மாதிரி நாளை நாள் இருக்கணும். அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்கு நாளை நாள் குழப்பங்கள்லேருந்து தெளிவு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த உறவுகளோடு நேரத்தை செலவு செய்வதற்கு சூழ்நிலை உண்டாகும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். முன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. புதுசாக சொத்துக்கள் வாங்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதுக்கு நாளை நாள் வந்து நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு மீனம் ராசி. மீனம் ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யலாம். சேமிப்பை அதிகப்படுத்தலாம். வியாபாரத்தை விரிவு செய்யலாம். வேலையில் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. முன்னேற்றம் நிறைந்த நாள். குடும்ப ஒற்றுமை இருக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நாள். ஸோ மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் பரிகாரமும் மறக்காமல் செய்திடுங்க. கடன் சுமை கழுத்தை நெரிக்கிறவங்களுக்கு கடன் சுமையிலிருந்து விடுபட இது போல நாள் கிடைக்காது.
ஐப்பசியில் தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி ரொம்பவே சிறப்பான அஷ்டமி. இந்த தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமியில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணுங்கிறது விதி. அந்த விதியினால தான் நாளை நாள் பரிகாரம் செய்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ண. ஒரு ஐந்து நிமிஷம் நாளை நாள் ஏழு பதினொன்றுலேருந்து ஏழே கால் வரைக்கும் ஒதுக்குனிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கடன் சும குறைய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு பண்ணி பலன் பெறுங்க. வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.